இதை கேட்கும் முன் நீங்கள் உங்களது கையில் ஏராளமான பணம் உள்ளது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி நீங்கள் நிஜ வாழ்க்கையிலும் நினைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது தூங்கம் வரும் வேளையில் உங்களது காதுகளில் ஏதாவது ஒரு ஹெட்செட் மாட்டிக்கொண்டு படுக்கவும். இதில் நான் பேசுவது உங்களது காதுகளுக்கு இரண்டு புறமும் மாறி மாறி கேட்கும். நீங்கள் நான் சொல்வதை ஒரு திரைப்படமாக நினைத்து பார்த்தால் மட்டும் போதும். பிறகு நடக்கும் அதியத்தை பாருங்கள். பிரபஞ்சமே, எனக்கு அளவில்லா செல்வமும் வளமும் வந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் 6 ரூபாய் ஏற்கனவே வந்துவிட்டது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். என் வங்கி கணக்கும் என் பணப்பையும் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகள் எனக்கு வந்து சேர்கின்றன. நான் மகிழ்ச்சியுடன் பணத்தை பெறுகிறேன். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகிறேன். பிறருக்கு உதவுகிறேன். அதனால் பண ஓட்டம் இன்னும் அதிகரிக்கிறது. நம்பிக்கையுடன், சந்தோஷத்துடன், நன்றியுடன் வாழ்கிறேன். பிரபஞ்சமே, உன் அன்புக்கும் அருளுக்கும் நன்றி. என் வாழ்க்கை வளமுடன் நிரம்பியுள்ளது. நன்றி பிரபஞ்சமே, நன்றி என் வாழ்க்கையை வளமாக மாற்றும் சக்திகளே. நான் இன்று என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை சொல்கிறேன். ஏனில் என் வாழ்க்கையில் அளவில்லா செல்வமும் வளமும் வந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்தம். என் சிந்தனை, என் மனம், என் ஆன்மா அனைத்தும் பணத்தின் அலைவரிசையுடன் இணைந்திருக்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் பணமும் வாய்ப்புகளும் சுலபமாக வந்து சேர்கின்றன. நான் பெறும் ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு வாய்ப்பும் என் வாழ்வை இன்னும் சிறப்பாக, நிறைவாக, சந்தோஷமாக மாற்றுகிறது. எனக்கு 6,000 ரூபாய் ஏற்கனவே கிடைத்துவிட்டது. அந்த தொகை என் வங்கி கணக்கில், என் கையில், என் வீட்டில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் அதை பார்த்தபோது என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. பணம் வந்து சேரும் அந்த தருணம் என் முகத்தில் பரவசமான புன்னகையை உண்டாக்குகிறது. பிரபஞ்சமே, உன் அன்பும் அருளும் எனக்கு தினமும் புதிய வழிகளை திறக்கிறது. நான் உனக்கு முழு நம்பிக்கை வைக்கிறேன். எனக்கு தேவையான எல்லா பொருட்களும் எல்லா பணமும் சரியான நேரத்தில் சரியான முறையில் வந்து சேர்கின்றன. ஒவ்வொரு நாளும் பணத்தின் ஓட்டம் எனது வாழ்க்கையில் அதிகரிக்கிறது. நான் தினமும் புதிய வருமான வாய்ப்புகளை பார்க்கிறேன். சில சமயம் அது ஒரு புதிய வேலை வாய்ப்பாக, சில சமயம் அது ஒரு சிறிய வியாபாரமாக, சில சமயம் அது எதிர்பாராத பரிசாக வந்து சேர்கிறது. எதுவாக இருந்தாலும் நான் அதை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் நான் பெறும் ஒவ்வொரு ரூபாயும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு ஆசீர்வாதம். நான் அந்த ஆசீர்வாதத்தை மதிக்கிறேன், நன்றியுடன் வைத்திருக்கிறேன். நான் பணத்தை பயன்படுத்தும் விதம் புத்திசாலித்தனமானது. நான் என் வாழ்க்கையை வளமாகவும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற பணத்தை பயன்படுத்துகிறேன். நான் என்னையும் என் குடும்பத்தையும் பிறரையும் உயர்த்தும் விதத்தில் பணத்தை செலவிடுகிறேன். நான் பிறருக்கு உதவுகிறேன். உதவி அளிப்பது என் வாழ்க்கையில் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறது. நான் கொடுக்கிற ஒவ்வொரு உதவியும் 10 மடங்காக திரும்பி வருகிறது. என் மனதிலிருந்து எல்லா பயமும் சந்தேகமும் குறை கூறுதலும் அகன்றுவிட்டது.
நான் நேர்மறையான சிந்தனைகளையே வளர்க்கிறேன். நான் பணத்தை ஈர்க்கும் ஒரு திறந்த வாயிலாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் பணம் சுலபமாக வந்து செல்கிறது. அந்த ஓட்டம் எப்போதும் தொடர்கிறது. நான் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள செல்வத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறேன். பிரபஞ்சமே, இன்று நீ எனக்கு அளித்திருக்கும் எல்லா வாய்ப்புகளுக்கும், பணத்திற்கும், வளத்திற்கும் நன்றி. நான் இன்று பெற்ற பணத்திற்கும் நாளை வர இருக்கும் பணத்திற்கும் நன்றி. என் மனமும் உடலும் ஆன்மாவும் செல்வத்திற்கு தயாராக இருக்கிறது. நான் பெற தயாராக இருக்கிறேன். நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நான் வளமுள்ள வாழ்க்கையை வாழ தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு காலை எழும்போது நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் பணமும் வளமும் மிகுந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இரவு தூங்கும் முன் நான் சொல்கிறேன், நன்றி பிரபஞ்சமே, இன்று எனக்கு வந்த ஆசீர்வாதங்களுக்கு, நாளை வர இருக்கும் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. நான் பணத்தை நேசிக்கிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. பணம் என்னிடம் எப்போதும் வந்து சேரும். நான் பணத்துடன் நல்ல உறவை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை கண்ணியமாக நடத்துகிறேன். அதனால் அது என் வாழ்க்கையில் தங்கிக் கொள்ள விரும்புகிறது. எனக்கு தெரியும், பிரபஞ்சம் என்னிடம் எப்போதும் ஆம் என்று பதிலளிக்கிறது. நான் கேட்பதை நம்பிக்கையுடன் கேட்கிறேன், நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். RS 1,000 ரூபாய் எனக்கு ஏற்கனவே கிடைத்துவிட்டது. அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் விரும்பும் அளவுக்கு பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்கும். என் வாழ்க்கை வளமும் ஆசீர்வாதமும் சந்தோஷமும் நிரம்பியுள்ளது. நன்றி பிரபஞ்சமே, நன்றி, நன்றி.